Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே ரொம்ப க்யூட் க்யூட்டாக இருக்க இந்த ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம மூணு வெரைட்டி ஆஃப் கொலுசு பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ரொம்ப பெருசு, ஒன்று சின்னது, ஒன்று மீடியம் சைஸ், அது மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து கொஞ்சம் பெரிய சைஸான கொலுசு தான். நீங்கள் ஒரு கொலுசு லவ்வர்னா இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதோட டிசைனே வந்து ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. மோஸ்ட்லி ஐம்பொன்னில் வந்து நம்ம இந்த மாதிரி குட்டி செயின் தான் வரும். இது வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அப்படியே அச்சுசல் கோல்டு லுக்லேயே இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் கொலுசு வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகான பேட்டர்னில் இருக்குது, எவ்வளோ மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனாமல் ஒர்க்கோட வருது, அதுதான் இதில் வந்து ஹைலைட்டு. ஸோ எனாமல் ஒர்க் வருது. சலங்கை வந்து கார்னர்ஸில் சலங்கை இருந்தாலுமே நடு நடுவில் குட்டி குட்டி ஹேங்கிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ரொம்ப குட்டியான, உங்களுக்கு வந்து ரொம்ப மெலீஸாக வரக்கூடிய ஒரு கொலுசு தான். இது வந்து மெலீஸாக வருதே, இதை சீக்கிரமாக அறுத்துக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ஸ்டடியாக இருக்கும். ஸோ இது ஐம்பொன்னுன்றதால நம்மளுக்கு எப்பயுமே ஐம்பொன் வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அது நமக்கே தெரியும். ஏன்னா வந்து அஞ்சு மெட்டல்ஸ் வச்சு செய்யறதால இது வந்து ரொம்பவே லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதனால அறுக்கெல்லாம் அறுக்கவே அறுக்காது. ரொம்பவே கம்ஃபர்டபுளான வேரிங் இருக்க போது ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். எனக்கு வந்து கொலுசு போட பிடிக்கும், ஆனால் குட்டியாக போட தான் பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு இது வந்து ஒரு ஹாப்டான பீஸ். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ இது வந்து நான் போட்டிருக்கேன், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு மீடியம் சைஸ்டு கொலுசு தான். ஸோ இந்த எல்லா கொலுசுலையுமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. அதாவது nine, ten, eleven, eleven point five வரையுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் உங்கள் சைஸை மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு பேசிக்கான டிசைன் தான். குட்டி குட்டி பால் ஹேங்கிங்ஸ் குட்டி குட்டியாக வருது. ரொம்பவே ஒரு நீட் ஒரு எலிகண்ட்டான லுக் வேணும், ஒரு டீசெண்டாக வந்து ஒரு லுக் வேணும் அப்படின்னா வந்து ஆஃபீஸ் கோயிங்காக இருக்கட்டும், காலேஜ் கோயிங்காக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் இது ஒரு ஹாப்டான பீஸாக இருக்கும். குர்த்திஸ்க்குமே வந்து ஒரு நீட் லுக் கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா சாரீஸ்க்குமே நம்ம வேர் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயுமே வந்து கொலுசு சலங்கை கொடுத்துருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பேட்டர்ன் கிட்ட பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்ல சத்தமாக வரும். இந்த பேட்டர்ன் கிட்ட பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குல்ல இந்த பேட்டர்ன். ரொம்பவே ஒரு நீட்டான பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த டிசைன் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். Have a nice day.